இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி.
இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இதுவரை தாங்கிய கிருபை இன்னும் தாங்கட்டும். தேவ மனுஷனாகிய மோசே மிகவும் நெருக்கப்பட்டார். ஏனென்றால் வளமான வாக்குத்தத்த பாலும் தேன் ஓடுகிற கானானுக்குள் ஜனங்களை அழைத்து கொண்டு போகும்படி மோசேயிடம் கர்த்தர் சொன்னார். வழியிலே ஜனங்கள் மனமொடிவடைந்தார்கள். மோசேக்கும் தேவனுக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள். தினந்தோறும் இந்த மன்னாவை தான் சாப்பிட்றோமே, நாங்கள் வாய்க்கு ருசியாக நாங்கள் கறியெல்லாம் சாப்பிட முடியவில்லையே, நான்வெஜ் சாப்பிட முடியலையே என்று புலம்பினார்கள். தேவ மனிதன் என்ன செய்வார்? ஜனங்கள் புலம்புவதை கர்த்தரிடம் கொண்டு சொன்னார். கர்த்தர் சொன்னார், நான் அவர்களுக்கு தேவையான இறைச்சியை கொடுப்பேன் என்று சொல்லி. மோசேக்கு நம்ப முடியவில்லை. ஏனென்றால் கொஞ்ச ஜனங்கள் அல்ல, ஆறு லட்சம் ஆண்கள். மொத்த ஜனங்கள் என்றால் குறைந்தபட்சம் இருபத்தஞ்சி லட்சம் ஜனங்களுக்கு மேலே இருக்கும். ஒரு வேளை ரெண்டு வேளை அப்படின்னா பரவாயில்ல, ஒரு மாதம் வரை அனைத்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் நான் இறைச்சி கொடுப்பேன் என்று கர்த்தர் சொன்னார். மோசே, இது எப்படி சாத்தியமாகும்? எங்களிடம் அவ்வளோ ஆடு மாடுகள் இல்லையே, இத்தனை லட்சம் ஜனங்கள் ஒரு மாதம் சாப்பிடுகிற அளவுக்கு எங்களிடம் அவ்வளோ விலங்குகளிலேயே வேட்டையாடி பிடிக்க முடியாது, என்ன செய்வோம் என்று புலம்பும்போது கர்த்தர் சொன்னார், கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்குமோ நடக்காதோ என்று இப்பொழுது நீ பார்வாய். கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்குமோ நடக்காதோ என்று இப்பொழுது நீ காண்பாய். எப்பொழுது? இப்பொழுதே நீ காண்பாய் என்று சொன்னார். கர்த்தருடைய கை என்பது பவர் ஆஃப் காட், தேவனுடைய வல்லமை. தேவனுடைய வல்லமை என்ன செய்தது என்று நாம் பின்னாடி பார்க்கிறோம். அந்த அதிகாரத்திலே கர்த்தரிடமிருந்து புறப்பட்ட ஒரு காற்று கடலிலிருந்து காடைகளை அடித்து கொண்டு அந்த பகுதியிலே பாளை மெங்குவது போட்டது. அதை அந்த ஜனங்கள் பொறுக்கினார்கள். அன்று பகல் முழுவதும் இரவு முழுவதும் அடுத்த நாள் பகல் முழுவதும் பொறுக்கிற அளவுக்கு அந்த அளவு உயரத்திலே கர்த்தர் கொண்டு கட்டளையிட்டார். எத்தனை டன் இறைச்சி வந்திருக்கும். கர்த்தருடைய வல்லமை அப்படிப்பட்டது. கர்த்தருடைய வார்த்தை என்பதை குறித்து நாம் சில காரியங்களை தியானிக்க போகிறோம். வேதம் சொல்கிறது, கர்த்தர் தம்முடைய சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் வார்த்தையை மகிமைப்படுத்தியிருக்கிறார். இன்று பல மணி நேரம் ஜெபிக்கிறவர்கள் உண்டு, ஆனால் பல மணி நேரம் வேதத்தை தியானிக்கிறவர்கள் உண்டா? ஜெபிக்கும் பொழுது நாம் தேவனோடு பேசுகிறோம். வேதத்தை நாம் வாசிக்கும் போது அல்லது தியானிக்கும் போது தேவன் நம்மோடு பேசுகிறார். இரண்டுமே தேவை. நாம் கூட ஜெபத்திலே புலம்பலாம், ஆனால் கர்த்தர் புலம்புகிறவர் அல்ல. அவர் வார்த்தை உண்மை உள்ளது. எந்த அளவு ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே அளவு கர்த்தருடைய வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இயேசுவின் நாமமே கர்த்தருடைய வார்த்தை என்றுதான் வேதம் சொல்லுகிறது. இயேசு வேற, கர்த்தருடைய வார்த்தை வேறு அல்ல, பைபிள் வேற, இயேசு வேறு அல்ல. இயேசு தான் பைபிள், பைபிள் தான் இயேசு. அதனால தான் சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் வார்த்தையை மகிமைப்படுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அன்பு தெய்வ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வேதத்தை எப்படி மகிமைப்படுத்தியிருக்கிறோம், வேத வார்த்தையை மகிமைப்படுத்துகிறோம். நான் ஜெப கூடுகைக்கு போகும்போது அநேக இடங்களிலே பார்க்கிறோம், நம்முடைய கர்ச்சிப் எங்கே வைக்கிறோம்? பைபிளுக்கு மேலே வைக்கிறோம். மொபைல் எங்கே வைக்கிறோம்? பைபிளுக்கு மேலே வைக்கிறோம். ஸ்பெக்ஸை கழட்டி எங்கே வைக்கிறோம்? பைபிளுக்கு மேலே வைக்கிறோம். அதெல்லாம் செய்யாதீங்க. வேதத்தை முக்கியப்படுத்துங்கள், கர்த்தர் உங்களை முக்கியப்படுத்துவார். சரி, வேதம் சொல்லுகிறபடி அவருடைய வார்த்தையின்படி நடக்கும் என்று கர்த்தர் சொன்னாரே, சொல்லுகிறவரை குறித்து பார்ப்போம் என்றால் அவர் சாதாரணமானவர் அல்ல. வேதம் சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தர் சர்வ வல்லவர், எல் ஷடாய். அவர் செய்ய நினைத்து தடைபடாது. அவருடைய வல்லமைக்கு மேலே ஒரு வல்லமை இல்லே இல்லை. அவர் நீர் என்ன செய்தீர் என்று அவரை தடுக்கத்தக்கவன் ஒருவரும் இல்லை. அவர் உலகத்தில் இருக்கிற பிசாசை விட பெரியவர். அவருடைய வார்த்தை வல்லமையுடையது. அவர் சர்வ வல்லவர். உங்களுக்கு அவர் செய்ய நினைத்த காரியம் ஒரு நாளும் தடைப்படாது. சரி, இந்த வார்த்தை சொல்பவர் அவருடைய வல்லமை பார்த்தோம், அவருடைய கேரக்டரை பார்த்தால் வேதம் சொல்லுகிறது, அவர் பொய் சொல்ல அவர் ஒரு மனுஷன் அல்ல, மனமாற மனுபுத்திரன் அல்ல. தேவன் உண்மை உள்ளவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர், உடன்படிக்கையில் உண்மை உள்ளவர். பொய் சொல்லவே மாட்டார். பிசாசு தான் பொய் சொல்வான். ஏன்னா பிசாசு பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான். பொய் பேசுகிறவர்களுக்கு பிசாசு பிதா. ஆனால் தேவ பிள்ளைகள், நம்முடைய தகப்பன் இயேசு உண்மை உள்ளவரை போல நாமும் உண்மையை பேச கர்த்தர் எதிர்பார்க்கிறார். எபிரேயர் நிருபம் இப்படி சொல்லுகிறது, அவரோட வார்த்தை ஜீவன் உள்ளது, வல்லமையுடையது. ஜீவன் மாத்திரம், உயிர் மாத்திரமல்ல, வல்லமையுடையது. நம்ம சில குடும்பங்களை பார்க்கிறோம், வயதானவர்கள் மரணத்தை மரிக்கும் தருவாயில் இருப்பார்கள். உயிர் இருக்கும், சுவாசம் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அவர்களால் கை காலை பேசவோ கை காலை அசைக்கவோ முடியாது. வேதம் அப்படி அல்ல. அதில் ஜீவன் இருக்கிறது, வல்லமையோடு இருக்கிறது. இயேசு எவ்வளவு வல்லமையோடு செயல்பட்டாரோ அவரோட வார்த்தையில் அதே வல்லமை உள்ளது. அன்று அற்புதம் செய்த அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவரோட வல்லமை குறுகி போய் விடவே இல்லை. புதிய ஏற்பாட்டில கூட ஒரு பகுதியை நாம் தியானிக்கலாம். பேதுரு மீன் பிடிக்க சென்று எதுவுமே கிடைக்காமல் ஏமாற்றத்தோடு இருந்து வலையை அலசி கொண்டிருந்தார். எப்பொழுது வலையை அலசி கொண்டிருப்பார்கள்? மீன் பிடித்து வந்த பின்பு அந்த மீன்களை எல்லாம் எடுத்து விட்டு அதற்கு வலையை அலசி அடுத்த நாள் மீன் பிடிப்பதற்கு ஆயத்தமாவார்கள். இந்த வேளையிலே பேதுரு தோல்வியின் விளிம்பில் நின்றார். ஒரு மீன் கூட கிடைக்காம ஏமாற்றத்தோடு இருந்தார். அந்த வேளையிலே இயேசு வந்தார். படகை தனக்கு கேட்டார் செய்தி கொடுப்பதற்காக. அது மேலிருந்து பிரசங்கம் பண்ணினார் இயேசு. அதற்பின்பு சொன்னார், ஆழத்தில் சென்று உங்கள் வலைகளை போடுங்கள் என்று. பேதுரு நினைத்திருக்கலாம், நான் பரம்பரையாக மீன் பிடிக்கிற குடும்பத்தை சேர்ந்தவன். சின்ன வயசுல இருந்து நான் மீன் பிடிக்கிறேன். எந்த இடத்துல மீன் கிடைக்கும், எங்க மீன் கிடைக்காது என்று எனக்கு தெரியும். ஆனால் இயேசு தச்சர் குடும்பத்தை சேர்ந்தவர். அவருக்கு மரங்களை பற்றி அறிவு இருக்கலாம், ஆனால் கடலை பற்றி மீனை பற்றி என்ன தெரியும் என்று நினைக்கவில்லை. அவர் சொல்லுகிறார், ஐயரே, ராமுழுதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒண்ணுமே கிடைக்கல, ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன்னு சொன்னார். ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி போனார். என்ன நடந்தது தெரியுமா? வலை கிளியிற அளவு கிளியத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். மாத்திரமல்ல, தன்னுடைய பக்கத்து இருக்கிற மீன்பிட மீனவர்களை கூப்பிட்டார்கள். அவர்கள் வந்து இரண்டு படகுகளும் அமிழத்தக்கதாக, வலை கிளியத்தக்கதாக மீன் இவங்க போட்டில் வைக்கிற அளவுக்கு இல்லை, நிரம்பி ஒழிகிற ஒரு ஆசீர்வாதம் இருந்ததுனால பக்கத்தில் உள்ள படகையும் கொண்டு வந்து அவர்கள் உதவி சேர்த்து இரண்டு படகுகளும் மூழ்கிற அளவில் நிரம்பி ஒழிகிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். கர்த்தருடைய வார்த்தையை பேதுரு நம்பி போன. அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்க சூழ்நிலை எப்படி இருக்கலாம்? நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், என் தொழிலில் ஒரு ஆசீர்வாதம் இல்லை, என்னுடைய வேலையில ஒரு ப்ரமோஷன் இல்லை, படிப்பில் முயற்சி இல்லைன்னு சோர்ந்து போய் ஒண்ணுமே ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்லி தோல்வியின் விளிம்பில் நிற்கிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தையை நம்பி போவீங்களா? உம்முடைய வார்த்தையின்படியே நான் செய்கிற ஆண்டவரே, என்னோட பழைய தோல்விகளெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், உம்முடைய வார்த்தையின்படி நான் செய்கிறேன் என்று நீங்கள் முடிவெடுக்கும் பொழுது பேதுரு படகை நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்த இயேசு உங்கள் வாழ்க்கையிலும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். மாத்திரமல்ல, வேற படகு இல்லை, அதே படகு, அதே கடல், அதே வலை, அதே மீன் பிடிப்பவர்கள். ஆனால் நிரம்பி வழிஞ்சதே. ஒருவேளை நீங்கள் ஊழியம் செய்த அந்த இடத்துல எனக்கு ஆசீர்வாதம் இல்லை, வேற இடத்துக்கு போகலான்னு நினைக்காதீங்க. அந்த இடத்துல இருங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்க. அவரோட ரேமா வேர்டு, ஆண்டவரோட வார்த்தை வர்ற வரைக்கும், ஆண்டவர் உங்களோட பேசும் வரை நீங்கள் ஜெபத்தில் காத்துருங்க. ஆண்டவர் உங்களோட பேசணும், அதை நம்பி தைரியமாக இறங்குங்க. நீங்கள் தோல்வியாக இருந்த இடத்துல ஜெயத்தை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். ஆத்மாவே இல்லாமல் இருக்கிறீங்களா, வெறுமையாக இருக்கிறீங்களா? அங்கே ஒரு நிரம்பி ஒளிகிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் நீங்கள் நினைக்கிறத விட, ஜெபிக்கிறத விட, எதிர்பார்க்கிறத விட, ஆசைப்பட பல மடங்கு உயர்வா கர்த்தர் கொடுக்க வர்றார். அதே படகுல, அதே ஏரியாவில், அதே சர்ச்சில், அதே ஊழியரை உங்களை கொண்டு கர்த்தர் செய்வார். மாத்திரமல்ல, தொழிலில் ஒரு உயர்வு இல்லை, எங்களுக்கு எல்லாம் லாஸ் ஆகுதுன்னு சொல்றீங்களா? ஜெபம் பண்ணுங்க, தேவசமத்தில் காத்துருங்க. ஆண்டவரோட வார்த்தையை நம்பி நீங்க போங்க. அதே ஊரில், அதே தொழிலில், அதே இடத்துல கர்த்தர் உங்களுக்கு உயர்த்த வல்லவராக இருக்கிறார். அதுபோல் இந்த வேலையில் எனக்கு எதிர்பார்க்கிற ஒரு ப்ரமோஷன் இல்லை, இன்க்ரிமெண்ட் இல்லைன்னு புலம்புறீங்களா? தேவசமத்தில் காத்துருங்க, கர்த்தருடைய வார்த்தையை நம்பி இருங்க. அதே இடத்துல கர்த்தர் உங்களுக்கு உயர்வை கட்டளையிடுவார். அங்கீகாரம் இல்லைன்னு சொல்றீங்களா? அதே இடத்துல கர்த்தர் உங்களுக்கு அங்கீகாரத்தை கட்டளையிடுவார். ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்றீங்களா? ஆசீர்வாதத்தை கர்த்தர் அதே இடத்துல கட்டளையிட வல்லவராய் இருக்கிறார். உம்முடைய வார்த்தையின்படி நான் செய்கிறேன் ஆண்டவரே, வார்த்தையை முக்கியப்படுத்துவீங்களா? அவர் சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் வார்த்தையை மகிமைப்படுத்தியிருக்கிறார். ஆண்டோட வார்த்தை வல்லமையுடையது. அது ஒரு நாள் வீணா திரும்பாது. அது என்ன சொல்வதற்காக என்ன காரியத்துக்காக சொல்லப்பட்டதோ செய்து முடிக்கும். கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். வார்த்தையிலே நீங்கள் சார்ந்திருங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.